ஆந்திர மாநில முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியின் சகோதரி ஒய்.எஸ். ஷர்மிளா கடப்பா மக்களவை தொகுதியில் போட்டியிட உள்ளதாக அகில இந்திய காங்கிரஸ் கட்சி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைகிறார். வணக்கம் யோகேஸ்வரன், கூடுதல் விவரம்.
மாலதியாய், காங்கிரஸ் கட்சியினுடைய மூன்று வேட்பாளர்களுடைய பட்டியல் என்பது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒன்று ஒடிசா, மேற்கு வங்கம் இப்படியான மாநிலங்களுக்கான அறிவிக்கப்படாத மக்களவை தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியல். இரண்டாவது ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கான மக்களவை தேர்தல் வேட்பாளர் பட்டியல். மூன்றாவதாக ஆந்திர பிரதேச மாநில சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியல். இந்த மூன்று பட்டியலில் கவனிக்கக்கூடிய விஷயமாக மாறி இருக்கிறது ஒய் எஸ் ஷர்மிளா அவர்களுடைய பெயர் என்பது. ஆந்திர மாநிலத்துல கடப்பா மக்களவை தொகுதியில ஆந்திர பிரதேச மாநிலத்துடைய தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒய் எஸ் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய சகோதரியான ஒய் எஸ் ஷர்மிளா ரெட்டி கடப்பா தொகுதியில போட்டியிடுவதாக அகில இந்திய காங்கிரஸ் கட்சி அறிவித்திருக்கிறது. சமீபத்துல நமக்கு நினைவு இருக்கலாம், தெலுங்கானா மாநில தேர்தலுக்கு முன்பாக தான் ஒய் எஸ் ஷர்மிளா ரெட்டி பொறுத்தவரை அவரது கட்சியை காங்கிரஸ் கட்சியோடு இணைத்துக் கொண்டார். அதன் பிறகு தெலுங்கானா மாநில வெற்றிக்கு பிறகு தெலுங்கானா ஆந்திர பிரதேச மாநிலத்துடைய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக காங்கிரஸ் கட்சியார் சர்மிளா ரெட்டி நியமனம் செய்யப்பட்டார். அதற்கு பிறகு அவர் முதலமைச்சராக அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அவர் முதலமைச்சராக வருவார் என்றெல்லாம் பேச்சுக்கள் அதிக அளவில் இடம்பெற்றிருந்த நிலையில்தான் தற்போது கடப்பா மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் சார்பாக ஒய் எஸ் ஷர்மிளா ரெட்டி போட்டியிடுகிறார். இதற்கு முன்பு ஆந்திர பிரதேச மாநிலத்துக்கு பிரிவு ஏற்பட்ட போது மிக முக்கியமாக ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டி நம் அனைவருக்குமே தெரிந்ததான், அப்போதைய முதலமைச்சர், நான்கு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார். ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டி ஆந்திர பிரதேச மாநிலத்துல குறிப்பிட்ட கடப்பா தொகுதியிலிருந்துதான் நான்கு முறை நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். தன்னுடைய சகோதரரை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியில இணைந்திருக்கக்கூடிய ஒய் எஸ் ஷர்மிளா ரெட்டிக்கு அதே அவருடைய தந்தை ஏற்கனவே போட்டியிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை தொடர்ச்சியாக நான்கு முறை வெற்றி பெற்ற கடப்பா தொகுதியில போட்டியிடுவதற்கு காங்கிரஸ் கட்சி என்பது வாய்ப்பு வழங்கியிருப்பது கூடுதல் கவனத்தையும் முக்கியத்துவத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இதே போல ஆந்திர பிரதேச சட்டமன்ற தேர்தலில் நூத்தி எழுபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் நூத்தி பதினான்கு பேருடைய வேட்பாளர் பட்டியல் மட்டுமே இடம்பெற்றிருக்கிறது. அதுல ஒய் எஸ் ஷர்மிளா அவர்களுடைய பெயர் இடம்பெறவில்லை. மாறாக மக்களவை தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலில் கடப்பா மக்களவை தொகுதியிலிருந்து ஒய் எஸ் ஷர்மிளா போட்டியிடுகிறார் அப்படின்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை என்பது அறிவித்திருக்கிறது.
யோகேஸ்வரன், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.